ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வாலா பரக்காத்துக்கு. ஜும்மா முபாரக் எல்லாத்துக்கும். நான் உங்கள் ரகுமான் vlog பேசுகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நம்ம தொழுவ போயிட்டுருக்கோம். என்னோடய சேனலுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுங்க, யூடியூப் சேனலுக்கு. வாங்க தொழுவ போகலாம். இன்றைக்கி உள்ள ரொட்டீன் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொழுவ கிளம்பியாச்சு. நம்ம இதுதான் பள்ளிவாசல். இது வந்து ஜும்மா பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் எல்லா பள்ளிவாசல்லையுமே தொழுவ ஜும்மா நடக்கும். ஆனால் இங்கே வந்து பெரிய பள்ளியில் மட்டும்தான் வார வாரம் ஜி ஜும்மா பள்ளிங்கிறனால ஜும்மா இங்கே வந்து நடக்கும். சவுதியில் உள்ளவங்களுக்கு தெரியும், இந்தியாவில் உள்ளவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அதனால் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம அப்படியே தொழுவ மேலே போயிருந்தோம். கீழே ரொம்ப ஃபுல்லாக ஏறிச்சிங்களா, அதனால் நம்ம சரின்னு ஸ்டெப் ஏறி மேலே போயிட்டு மேலே போய் தொழுலான்னு போயிருந்தோம். மேலே தொழுவைக்கு வந்தாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒன்றும் ஓட்டம் இல்லை, அதனால் நம்ம ரூமில் தான் இருக்கிறோம். நல்லா இன்றைக்கி ஒரு சவுதி நியூஸ், ஒரு சின்ன நியூஸ் ஒன்று பார்ப்போம் இன்றைக்கி, சரிங்களா? அது இல்லாமல் இந்த குவைத்தில் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. குவைத்தில் வந்து என்ன நடந்துச்சுனாக்கா, இந்த வீட்டு பணிப்பெண் வீட்டில் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்க வந்து குவைத்தில் சேர்ந்த ஒரு குவைத்துக்கார் வந்து எரித்து கொலை பண்ணி புதைச்சிருக்காங்களாம். ஆமாம், இந்த ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள், இந்த பொண்ணு தான், ஓகேங்களா? அது இல்லாமல் சவுதியில் ரியாத்தில் ரொம்ப குளிர் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆமாம், டிகிரி ரெண்டுலேருந்து அஞ்சுக்கு வரும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க. அது போக இன்றைக்கி எனக்கு ஓட்டமும் ரொம்ப இல்லைங்களா, அப்படியே சரி ரூமில் உட்காந்து நம்ம ரெண்டு வார்த்தை பேசுவோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். குளிர்காலம் ஆரம்பிச்சதுனால இன்றைக்கி வந்து பனி, ஓவர் பனி, ம ரெண்டு டிகிரி அஞ்சு டிகிரி வரையும் இன்றைக்கி போகுது. இன்றைக்கி வெப்பநிலை குளிர். இன்னும் இந்த இந்த மாதம் இருபத்தேழு இருபத்தஞ்சி இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து வே குளிர் அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிவில் டிபார்ட்மெண்ட்லேருந்து. ஆமாம், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் லைக்கும் ஒரு ஷேரு கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், சரிங்களா? என்னோடய வீடியோ வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே.